அனைவருக்கும் வணக்கம். இது வந்து அடுத்து அதனுடைய தொடர்ச்சி. நூலினுடைய பேரும் அதனுடைய ஆசிரியர்கள் பற்றி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்றதுக்காக சின்ன சின்ன ஹிண்ட்டாக கொடுத்துட்டு வரேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி இந்த முயற்சி பண்ணுறேன். யாருக்காவது ஒருத்தருக்கு பயன்பட்டாலும் மகிழ்ச்சி தான். யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காக இதை போடலை, ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சும்மா பண்ணுறது. தனிநாயகம் அடிகள். ஒருத்தவங்க வந்து இந்த உலகத்துக்கே வந்து தனி நாயகனாக விலகணும் அப்படின்னா அதுக்கு இந்த உலகம் முதல்ல ஒன்றா இருக்கணும். இந்த உலகம் ஒன்றா இருந்தால் தான் அவங்க தனி நாயகனாக ஹீரோவாக இருக்க முடியும். ஒன் அண்ட் ஒன்லி ஹீரோவாக இருக்க முடியும். அதான் தனி நாயகம் அடிகள் ஒன்றே உலகம். தனி நாயகம் அடிகள், தனி நாயகம் அடிகள் ஒன்றே உலகம். அதான். அடுத்து பாரதியார். இந்த பாரதியாருடைய நூல்கள் ஃபுல்லாக, அதுக்கப்புறம் வந்து அந்த இதழ்கள், இதெல்லாம் சேர்த்து ஒரு கதை. பாஞ்சாலின்னு ஒரு பாப்பா. அந்த பாஞ்சாலின்ற ஒரு பாப்பா குயில் மாதிரி கண்ணன் முன்னாடி உட்காந்து பாட்டு பாடுது, புதிய ஆத்திச்சூடியை பாடுது. பாஞ்சாலின்னு ஒரு பாப்பா குயில் மாதிரி கண்ணன் முன்னாடி உட்காந்து புதிய ஆத்திச்சூடியை பாடுது. அப்போது வேகமாக காற்று வீசுது. அந்த காற்று வீசும்போது இந்தியாவிலேருந்து விஜயான்றவங்க வீட்டிலேருந்து ஒரு சுதேசமித்திரன் பத்திரிக்கை வந்து அதுக்கிட்ட வந்து விழுது. இதுதான் கதை. சும்மா இது ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஃபுல்லாக ஒரே தான் ஞாபகம் வந்துடும். ஸோ பாஞ்சாலின்னு ஒரு பாப்பா குயில் மாதிரி கண்ணன் முன்னாடி உட்காந்து புதிய ஆத்திச்சூடி, பாரதியாருடைய பாட்டான புதிய ஆத்திச்சூடியை பாடுது. அப்போ வேகமாக காற்று வீசுது. அப்போது இந்தியாவில் விஜயான்றவங்க இருக்காங்க. அவங்க வீட்டிலேருந்து சுதேசமித்திரன் பத்திரிக்கை வந்து இந்த பாப்பா முன்னாடி வந்து விழுகுது. இவ்வளோதான். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே ஞாபகம் வந்துடும். அதுக்கப்புறம் முல்லைப்பாட்டை இயற்றினவங்க வந்து நப்பூதனார். நப்பூதனார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முல்லை பூ, இங்கே நப்பூதனார். சரியா? இதுதான் ஹிண்ட்டு. சரியா? முல்லை வந்து ஒரு பூ, அது நப்பூதனார். அவ்வளோதான். அதுக்கப்புறம் சிங்காரம் அப்படின்றவர் புயலிலே ஒரு தோணி. 10th புக்கில் இதை வாசித்திங்கன்னா நிறைய புதுசு புதுசான அலங்கரிக்கக்கூடிய வார்த்தைகளாக இதில் இருக்கும். இந்த கடல்வழி பயணத்தில் கடலுக்கு கடல் சார்ந்து கப்பல் சார்ந்து நிறைய வார்த்தைகளை கொடுத்துருப்பாங்க, சிங்காரமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ புயலிலே ஒரு தோணி, சிங்காரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகமது அலி. முகமது அலின்றது ஒரு பெரிய பாக்ஸருடைய நேம். ஓங்கி ஒரு குத்து விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தலையை சுற்றி பறவை பறக்கும். எப்படி பறக்கும்? அதோ வந்த பறவை போல பறவை பறக்கும். எப்படி முகமது அலி ஓங்கி ஒரு குத்து விட்டுட்டாரு நம்மளை, அவர் பாக்ஸருடைய பேர்.
அதோ அந்த பறவை போலன்னு பறவை பறக்கும். ஓகேவா? எஸ் ராமகிருஷ்ணன் மிகப்பெரிய அறிவாளி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஆத்தர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆத்தர். இந்த எஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என் எழுத்தில் மொத்தமாகவே என் எழுத்து சுமாராக தான் இருக்கும். இந்த எஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவக்கால மாதிரியே இருக்கும். சரியா? மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்கக்கூடிய புக்கு உலகின் மிகச்சிறிய தவளை. இது தவளை மாதிரி இருக்கா? இது தவளை. மிகப்பெரிய அறிவாளி, உலகின் மிகச்சிறிய தவளை. மிகப்பெரிய அறிவாளிகள் எல்லாமே ரொம்ப எளிமையாக இருப்பாங்க, இயல்பாக இருப்பாங்க. அப்படி எளிமையாக இயல்பாக இருந்துட்டாங்களாவே அவங்க மிகப்பெரிய அறிவாளி தான். எஸ் ராமகிருஷ்ணன் உலகின் மிகச்சிறிய தவளைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியும் திருவள்ளுவர் திருக்குறள் எழுதியிருக்காங்க. அடுத்து கம்பர். கம்பருடைய இந்த புத்தகங்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சின்ன ஹிண்ட்டு தரேன். இதுவும் சின்ன கம்பராமாயணத்தில் சரஸ்வதின்ற ஒரு பாப்பா சடை போட்டுக்கிட்டு கை நிறைய 70 வளையலை போட்டுட்டு சிலை மாதிரி உட்காந்துருக்கு. அவ்வளோதான். கம்பராமாயணத்தில் சரஸ்வதின்னு ஒரு பாப்பா ஜடை போட்டுக்கிட்டு கை நிறைய 70 வளையல் போட்டுட்டு சிலை மாதிரி உட்காந்துருக்கு. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கம்பருடைய நூல்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த 10வது புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நூல்கள் எல்லாம் உங்களுக்கு ஞாபகத்தில் வந்துடும். கம்பராமாயணத்தில் சரஸ்வதின்னு ஒரு பாப்பா சடை போட்டுக்கிட்டு கை நிறைய 70 வளையல் போட்டுக்கிட்டு சிலை மாதிரி அழகாக உட்காந்துருக்காங்க. Thank you.